நான் படித்ததில் எனக்கு பிடித்த மோதலும் காதலும் கதையின் ஒன்றாம் பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். ஊட்டி மலை பச்சை பசேல் என தேயிலை தோட்டங்களையும் அழகான ஆழமான பள்ளத்தாக்குகளையும் அருவிகளையும் தன்னகத்தே கொண்டு கம்பீரமாக நிற்கிறது. அந்த வளைவான சாலைகளில் கார் ஒன்று மெதுவாக வழுக்கி கொண்டு சென்று கொண்டிருந்தது.
வேலு அண்ணா, ஏசி அணைச்சிட்டு விண்டோ கண்ணாடி இறக்குங்க.
என அருண் டிரைவரிடம் கூறியதும் டிரைவர் வேலு கார் ஓட்டியபடி என்றார்.
ஆகட்டும் தம்பி.
கார் ஜன்னல் கண்ணாடி கீழே இறங்கியதும் பரபரவென வீசிய சில்லென்ன காற்றில் அவன் சுருள் முடி பறக்க கண்மூடி ரசித்தான் கதையின் நாயகன் அருண். காலேஜ் பையன் போன்ற தோற்றம், எடுப்பான முகம். ஒருமுறை இவனை பார்த்த பெண்கள் மறுதடவை நிச்சயம் பார்க்க தூண்டும் ஈர்ப்பு இவனிடம் இருந்தது. பெரிய கண்கள், கூர்மையான நாசி, சிவந்த இதழ்களை உடைய வாய், மாநிறம் கொண்டவன் அருண். இத்தனை நாள் அமெரிக்காவில் படித்து கொண்டிருந்ததால் உடலில் ஒரு மினுமினுப்பு. ஏர்போர்ட்டில் இறங்கி இதோ இப்போதுதான் தன் எஸ்டேட் நோக்கி வந்து கொண்டிருக்கிறான்.
அட, இங்கெல்லாம் கான்கிரீட் ரோடு போட்டுட்டாங்களே பரவாயில்லையே தம்பி, நம்ம ஊரை இன்னும் நினைவு வச்சிருக்கீங்களே
என்றான் அருண். என்று சற்று ஆச்சரியமாக கேட்டார் வேலு.
இப்ப கொஞ்சம் வருஷமா தானே ஃபாரின்ல இருக்கேன். ஆனா நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்க தானே. இதெல்லாம் மறக்க முடியுமா? அப்புறம் நம்ம ஊர்ல என்ன விசேஷம் அண்ணா?
என்று சிரித்துக்கொண்டே கேட்டான் அருண்.
பெருசா ஒன்றும் இல்லை தம்பி. ஆட்சி மாறும்போது பல சலுகைகள் நம்ம ஊருக்கு இப்போ கிடைக்குது. இதோ தெருவுக்கு தெரு சிமெண்ட் ரோடு, நிறைய டூரிஸ்ட் ஆட்கள் எல்லாம் இப்போ இங்க வர்றாங்க
என்றார் வேலு.
நம்ம ஊர்ல உள்ள ஏரி இப்போ இருக்கா? ஏங்க இருக்கிறேன்னா இப்போ பல ஊர்ல ஏரிகள் பாழா போகுது, அதான் கேட்டேன்
என்றான் அருண்.
இப்போ தூர்வாரி எல்லாம் சரி பண்ணிட்டாங்க தம்பி
என்று காரை ஓட்டிக்கொண்டே சொன்னார் வேலு.
என்னைக்கும் மாறாதது இந்த குளிரும் மலைகளின் அழகும் தான். அது சரி, வீட்டுல என்ன விசேஷம்
என்று கேட்டான் அருண்.
என்ன தம்பி என்கிட்ட கேக்குறீங்க? அம்மா சொல்லியிருப்பாங்கல்ல, நான் உங்க வீட்டு வாசல்லையே நிப்பவேன்
என்றான் வேலு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க அண்ணா? நீங்களும் நம்ம குடும்பத்தை ஆளு மாதிரி. சின்ன பிள்ளையிலேருந்து உங்களை பார்க்குறேன். நம்ம வீட்டு விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்காக அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டீங்க. எல்லாம் தெரிஞ்சாலும் தெரியாதவர் போல இருப்பீங்கன்னு அடிக்கடி அப்பா சொல்லுவாரு. அப்பா இறந்த பிறகு எனக்கு அமெரிக்கா போக வாய்ப்பு கிடைச்சப்போ எனக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்துச்சு. ஆனா அம்மா தான் தைரியம் சொல்லி அனுப்புனாங்க. தேயிலை எஸ்டேட் பிஸ்னஸை நான் பார்த்துக்கிறேன்னு அம்மா சொன்னாங்க. அம்மாவுக்கு தன்னோட சொந்த தம்பி காசி கூட இருக்கிற தைரியம். ஆனா எனக்கு என்ன நிம்மதி தெரியுமா
என்று பேசுவதை நிறுத்தியவன் மேலும் பேச ஆரம்பித்தான்.
நீங்க சமையல்கார தாத்தா, கணக்கு பிள்ளை விஸ்வநாதன் அப்படின்னு நம்ம பங்களால இருக்கிற விசுவாசமுள்ள பல வேலைக்காரர்களை நம்பிதான் நான் அம்மா விட்டுட்டு போனேன்
என்று அருண் சொல்லவும் சர் என கார் நின்றது. அருண் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு
அண்ணா, என்னாச்சு
என கேட்டதும் வேலு மீண்டும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணினார்.
உங்க நம்பிக்கைக்கு மாறா நான் என்னைக்கும் நடக்க மாட்டேன் தம்பி
என்றார் வேலு.
அது எனக்கே தெரியும் அண்ணா
என்று சொன்னான் அருண்.
தம்பி, நம்ம பிஸ்னஸ் நல்லா தான் போகுது. ஆனா
என்று ஏதோ சொல்ல வந்தவர் தடுமாறி நின்றார்.
காசி மாமா சரியில்லை அப்படிதானே
என்று கேட்டான் அருண்.
ஆமா தம்பி
என்று ஆச்சரியமாக சொன்ன வேலு தொடர்ந்து பேசினார்.
தம்பி, கொஞ்சம் கணக்கு வழக்குகளை கூர்ந்து பாருங்க. விஸ்வநாதன் பாவம் ரொம்ப தவிக்கிறாரு. நீங்க வந்ததும் வேலையை விட்டு நின்றுடணும்னு சொல்லிட்டு இருக்காரு
என்று சொன்னார் வேலு.
புரியுதாண்ணா? நல்லவங்க எல்லாம் போயிட்டா நல்லது எப்படி நடக்கும்
என்று கேட்டான் அருண்.
மனசுல வச்சுக்குங்க தம்பி, என்ன பண்ணணுமோ அதை பார்த்து பண்ணுங்க
என்று வேலு சொல்லிக்கொண்டே இருக்கும்போது குறுக்கே ஒரு பெண் சாலையை கடக்க காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தினார் வேலு. அருண் காரிலிருந்து புயலாய் இறங்கி போய் அந்த பெண்ணை கோபமாக திட்டினான். பின் வேலு வண்டியை விட்டு இறங்கி வந்து
தம்பி தம்பி வாங்க, வண்டியில ஏறுங்க, ஏதோ தெரியாம குறுக்க போயிடுச்சு தெரியாம போனாலும் சடன் பிரேக் போட்டதுல நமக்கு ஏதாவது ஆயிருந்தா
என்றார். என்றவன் கோபம் குறையாமல் வண்டியில் ஏறினான். சாலையை குறுக்கே கடந்த பெண் மிரண்டு போய் நின்று கொண்டிருந்தாள். அவள் அருணின் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யும் ராமு என்பவரின் மகள். வேலுவிற்கு அருணின் கோபம் கொஞ்சம் அதிகமாக தெரிந்தது.
ஏன் இவனுக்கு இவ்வளவு கோபம், அதுவும் ஒரு பொண்ணு மேல
என்று வேலு மனதிற்குள் நினைத்தார்.
எல்லா பிரச்சனைக்கும் பெண்கள் தான் காரணம். எந்த சூழ்நிலையும் கவனிச்சு பாருங்க, எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னும் ஒரு பொண்ணு தான் இருப்பா
என்று தன் அம்மாவும் ஒரு பெண் என்பதை கோபத்தில் மறந்து போய் பேசினான் அருண். கார் பங்களாவினுள் நுழைந்தது. பங்களாவில் காசி, அவர் மகள் ரியா, மகன் ஷியாம், கணக்குப்பிள்ளை விஸ்வநாதன், சமையல்காரர் பாண்டி மற்றும் வேலைக்காரர்கள் சிலர் நின்றிருந்தனர். ஆனால் அருணின் கண்கள் தன் அன்னை வேதவல்லியைத்தான் தேடியது. கழுத்து நிறைய தங்கச் செயின்கள் மின்ன, கைகளில் வளையல், பட்டு சேலை, தோளில் சால்வை, வழுவழுவென்று தலை சீவி கொண்டை போட்டு காதுகளில் வைரத்தோடு மின்ன, நெற்றியில் விபூதி பட்டை என்று பார்க்க தோரணையாக சோஃபாவில் அமர்ந்திருந்தார். பங்களாவில் கார் நின்றதும் வேகமாக இறங்கி தன் அம்மாவை நோக்கி என்று ஓடியவனை பிடித்து நிறுத்திய காசி
அம்மா அருண், அருண் இருப்பா, ஆரத்தி எடுக்கணும், நில்லுப்பா
என்றார். அவரை பார்த்ததும்
நல்லா இருக்கீங்களா மாமா
என்று கேட்டான் அருண்.
உன் புண்ணியத்துல நல்லா இருக்கேன்ப்பா. ஆரத்தி எங்க
என்றதும் வேலைக்காரி கொண்டு வர அதை ரியா வாங்கினாள். ஹலோ மாமா, எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள் ரியா.
ஹாய் ரியா, ஹாய் ஷாம், நான் நல்லா இருக்கேன்
என்று சொன்னான் அருண். ஆரத்தி எடுத்ததும் இரண்டே பாய்ச்சலில் தன் அம்மாவின் காலை தொட்டு கும்பிட்டு
அம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க
என்றான். நல்லா இருக்கேங்க அண்ணு, நீ தான் இழைச்சி போய் வந்திருக்க என்று சொன்னார் வேதவள்ளி. அதை கேட்ட அருண்
எந்த அம்மா தம் புள்ள குண்டாகி இருக்கான்னு சொல்வீங்க
என்று சிரித்தபடி சொன்னான். நிஜமாவே மெலிஞ்சுதான் இருக்க என்று சொன்னார் வேதவல்லி.
ஓகே ஓகே, நம்ம பாண்டி தாத்தா சமையலை சாப்பிடாம தான் மெலிஞ்சு போயிட்டேன்
என சிரித்தபடி அருண் சொன்னதும் சுற்றியிருந்த வேலைக்காரர்கள், காசி, அவருடைய மகள், மகன் என எல்லோரும் சிரித்தார்கள். வேதவள்ளியும் சிரித்துக்கொண்டு, இப்பதான் இந்த பங்களாவில் ஒளியே வந்திருக்கு, சரி குளிச்சுட்டு வா சாப்பிடலாம் என்றார். அருணும் தலையாட்டி விட்டு மாடியில் உள்ள தன் அறைக்கு வந்தான். பெரிய அறை, மார்பிளால் இழைத்து இழைத்து கட்டிய சுவர்கள், வட்ட வடிவமான பெரிய கட்டில், அதில் ரோஜாவன நிறமுள்ள வெல்வெட் மெத்தை, சுற்றிலும் கொசுவலை. அந்த அறையே பளிச்சென்று இருந்தது. கொசுவலையை தூக்கி கட்டிவிட்டு படுக்கையில் விழுந்தான் அருண்.
எத்தனை நாளாச்சு, மனம் முழுதும் நிம்மதி. அமெரிக்காவில் உயர்தர வாழ்க்கையை அனுபவிச்சாலும் நம்ம வீடு தான் சொர்க்கம்
என்று நினைத்தவன் குளித்து முடித்து ட்ராக் பேண்ட் மற்றும் டி-ஷர்ட்டில் அழகாய் கீழே வந்தான். டைனிங் டேபிளில் வேதவல்லி, காசி, ரியா, ஷியாம் என அருணுக்காக எல்லோரும் காத்திருந்தனர்.
சாரி, லேட் ஆயிடுச்சு
என்றபடி அருண் கீழே இறங்கி வந்தான்.
பரவாயில்லப்பா. ரியா, நீ மாமாவுக்கு சாப்பாடு பரிமாறு.
என்று காசி சொன்னதும் ரியா வெட்கத்துடன் எழுந்தாள்.
வேண்டாம்
என்று அருண் உரக்க சொன்னதும் எல்லோரும் திகைத்தனர். காசியின் முகம் மாறியது. என்னாச்சுப்பா என்று வேதவள்ளி கேட்கவும் அருண் சமாளித்து,
ஒன்றும் இல்லம்மா, பாண்டி தாத்தா பரிமாறி நாளாச்சு இல்ல, அதான் அப்படி சொன்னேன்
என்றான். அதை கேட்டதும் சமையல் அறையில் ஒதுங்கி நின்று கொண்டிருந்த பாண்டி முகமலர ஓடி வந்தார். ரியா முகம் சுருகி அவள் இடத்தில் போய் அமர்ந்தாள். காசி தன் கோபத்தை மறைத்து கொண்டு வெளியே போலியாக சிரித்தவாறு என்று சிரித்தார்.
அவ்வளவுதானே
அந்த சிரிப்பின் பின்னே ஒளிந்திருக்கும் வன்மம் புரியாமல் அருண் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டு கொண்டிருந்தான். வேதவள்ளி அழகு சுந்தரம் தம்பதிகளுக்கு அருண் ஒரே பையன். இரண்டு வருடத்திற்கு முன்பு அழகு சுந்தரம் உடல்நலக்குறைவால் காலமானார். அவர் இருக்கும் போதும் தன் மச்சினன் காசி மேல் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். அவர் போன பிறகு வேதவள்ளி தன்னுடைய எஸ்டேட் விஷயத்திலேயும் வீட்டு விவகாரங்களிலும் தன் தம்பி காசி என்ன சொன்னாலும் அதற்கு மறுப்பே சொல்ல மாட்டார். காசிக்கு மனைவி இல்லை, மகள் ரியா, மகன் ஷியாம் மூவர் மட்டும்தான். பங்களாவின் பின்புறம் சற்று தள்ளி இருந்த அவுட் ஹவுஸில் தான் குடியிருந்தார்கள். காசி குடும்பம் தங்கியிருப்பது அவுட் ஹவுஸ் என்றாலும் சாப்பாடு மூன்று வேளையும் பங்களாவில் தான் இருக்கும். ஆரம்பத்தில் ஊருக்குள் ஒரு தெருவில் வாடகை வீட்டில் குடும்பம் நடத்தி வந்தார் காசி. அழகு சுந்தரம் இறந்த பிறகு வேதவள்ளி தன்னுடன் இருக்க அழைத்த போது முதலில் அதை மறுத்தார் காசி. அருண் ஃபாரின் போன பிறகு தன் அக்காவிற்காக வருகிறேன் என்று சொன்னார் காசி. ஆனால் அவுட் ஹவுஸில் தான் குடியிருப்பேன் என கூறி குடியமர்ந்தார். ஆனால் அவரது ஆசை என்னவென்றால் ரியாவை அருணுக்கு கல்யாணம் முடித்து வைத்துவிட்டால் தனக்கும் தன் மகனிற்கும் சுகபோகமான வாழ்க்கை கிட்டும் என்பதுதான் அவரது கனவு, நோக்கம், ஆசை எல்லாம். அன்று இரவு மாடியில் அருண் நாற்காலியில் அமர்ந்து எதிரே தெரியும் மலையையும் தேயிலை தோட்டத்தையும் வெள்ளைக்கோடாய் தெரியும் அருவியையும் வயலின் இசை ஒலிப்பதையும் ரசித்து கொண்டு இருந்தான். அப்போது வேதவள்ளி வந்தார். இப்படி குளிர் அடிக்குது, இங்கே ஏன்பா உட்கார்ந்துட்டு இருக்க என்றபடி பக்கத்து சோஃபாவில் வந்து அமர்ந்தார். அருண் வயலின் இசையை குறைத்துவிட்டு
எதிரே தெரிகிற இயற்கையை பாருங்கம்மா, எவ்வளவு அழகா இருக்கு
என்றான். அவரும் புன்னகைத்து கொண்டு, உண்மைதான், ஆனா உடம்புக்கு குளிர் ஒத்துக்குமா? நீ இங்கேயே பிறந்து வளர்ந்தவன் தான், இருந்தாலும் அஞ்சு வருஷம் நீ ஃபாரின் போயிட்ட, அதனால உனக்கு ஒத்துக்காம போயிடுமோன்னு பயப்படுறேன் என்றார்.
எனக்கு ஒன்றும் பண்ணாது, உங்களுக்கு தான் இந்த குளிர் காத்து ஆகாது. வாங்க உள்ள போலாம்
என்று எழுந்த அருணின் கையை பிடித்து அமர வைத்து, உட்கார் அருண், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார் வேதவள்ளி.
என்னம்மா சொல்லுங்க
என்று சொன்னான் அருண். நம்ம தேயிலை எஸ்டேட்டில் ஏதோ தப்பு நடக்குதுப்பா, கொஞ்ச நாளாக நானும் அதை கவனிக்கிறேன் என்று சொன்னார் வேதவள்ளி.
எப்படி சொல்றீங்கம்மா?
என்று கேட்டான் அருண். அங்கே ப்ரொடக்ஷன் நல்லா தான் இருக்குது, ஆனால் பேக்கேஜ் குறைவாக காட்டுது. நான் மேனேஜரை கேட்டேன், அவர் முழிக்கிறாரு என்று சொன்னார் வேதவள்ளி.
காசி மாமா தானே எல்லாம் பாத்துக்கிறாரு, அவர் என்ன சொன்னாரு
என்று கேட்டான் அருண். அவங்கிட்ட கேட்டதுக்கும் எந்த பதில் இல்லை. என்ன பண்ணுறது, அக்கான்னு தான் அவன் சொல்கிறத கேட்குறான். வயசானவங்க தானேன்னு யாரோ நம்மளை ஏமாத்துறாங்க. நீ நாளைக்கு எஸ்டேட் போகலான்னு தானே இருக்க, நீ என்னன்னு கொஞ்சம் கவனி என்று சொன்ன வேதவள்ளி அங்கிருந்து சென்று விட்டார். அருண் யோசனையோடு தூங்க போனான். மறுநாள் பொழுது விடிந்தபோது மழை நசு நசு என்று பெய்து கொண்டிருந்தது. அருண் ஃபேன் ஷர்ட், அதற்கு மேல் ஜாக்கெட் போட்டு இருந்தான். ஜம் என்று டைனிங் டேபிளுக்கு வந்தான். அவன் வந்ததும் மனதை மயக்கும் பெர்ஃப்யூம் வாசனை அந்த இடம் முழுவதும் நிரம்பி இருந்தது. வேதவள்ளி, காஷி, ஷாம், ரியா என அனைவரும் சாப்பிட காத்திருந்தனர்.
எல்லாரும் எனக்காக வெயிட் பண்றீங்க
என அருண் பேச ஆரம்பித்தான். காசி புன்னகைத்து என்றார்.
ஆமா அருண், வெரி சாரி, இனிமேல் சாப்பிட்றதுக்காக யாரும் காத்திருக்க வேண்டாம். நான் வரும்போது சாப்பிட்டுக்கிறேன், எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேண்டாம்
என்றான் அருண்.
அட என்ன அருண், இதுக்கு போய் இப்படி ஃபீல் பண்ற? அமெரிக்காவில் நீ தனியா சாப்பிட்ருப்ப, உன் ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து சாப்பிட்ருப்ப. ஆனா சொந்தங்களோட உட்காந்து சாப்பிட்றதே தனி சந்தோஷம் இல்லையா?
என்றார் காசி.
சாப்பிட்ற விஷயத்துக்கு ஏன் இவ்வளவு லென்த்தா பேசுறீங்க
என அருண் சொன்னதும் காசி உட்பட ஷாம், ரியா என அனைவரின் முகமும் சுருங்கியது. வேதவள்ளி புன்னகையுடன் சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அருண் நிமிர்ந்து பார்க்காமல் சாப்பிட்டு முடித்து கை கழுவ எழுந்தான். கை கழுவிட்டு திரும்பியவனிடம் பாண்டி சுட சுட ஃபில்டர் காப்பியை நீட்ட அதன் மணமும் அவரின் அக்கறையும் கண்டு முகமலர்ந்த அருண்,
சாப்பிட்டதும் நான் காஃபி குடிப்பேன்னு இன்னும் நினைவுல வச்சிருக்கீங்களே, thank you.
என்றபடி அதை வாங்கி கொண்டான்.
இதுக்கெல்லாம் நன்றி எதுக்கு தம்பி? இது என் கடமை. உங்க புண்ணியத்துல தான் நாங்க இங்க நிம்மதியா இருக்கோம். அதுக்கு நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்
என்றார் பாண்டி. பின் அருண் சிரித்தபடி ஹாலுக்கு வந்தான். சோஃபாவில் அமர்ந்திருந்த வேதவள்ளியிடம்
அம்மா, நான் எஸ்டேட்டுக்கு கிளம்புறேம்மா.
என்றான். சரிப்பா, மதிய சாப்பாட்டை அனுப்பி விடுறேன். நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் கவனி என்றார் வேதவள்ளி. அருண் புன்னகையுடன்
கண்டிப்பா அம்மா, வரேன்.
என்று ரெடியாக இருந்த காரில் வந்து அமர்ந்து
போகலாம் வீடு அண்ணா.
என்றான். உடனே கார் வழுக்கி கொண்டு புறப்பட்டது. காரில் லேப்டாப்பை திறந்து எஸ்டேட்டின் நிலவரம் பார்த்தான். வெளியே மழை லேசாக பெய்து கொண்டிருந்தது. வெளியே மழையை பார்த்ததும் சட்டென்று அவனுக்கு ராதா நினைவு வந்தது. அமெரிக்காவில் அவளோடு சுற்றிய நாட்கள் தீயாய் வலித்தது. ஒரு வருடமாய் இருவரும் காதலித்தனர். அவள் அருணிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வாள். அருணும் அவளிடம் உயிருக்கு உயிராயிருந்தான். ஆனால் அவளிடம் அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்ள மாட்டான். அவன் விரல் கூட அவள் மேல் பட்டதில்லை. ஆனால் ராதா அவனை தொட்டு பேசுவாள். அவன் கையை பிடித்து கொண்டு நடப்பாள். ஒரு முறை, அருண், உன் உதடு ஏன் இவ்வளவு சிவப்பா இருக்கு, லிப்ஸ்டிக் போடுவியோ என்று கேட்டாள். அருண் சிரித்தபடி
பசங்க எல்லாம் செய்யற வேலையா இது
என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் அவன் இதழோடு தன் இதழை பதித்தாள். ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து போனவன் அவளிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு
ஏய், என்ன பண்ற
என்றான். ராதா சிரித்துக்கொண்டு, லிப்ஸ்டிக் போட்டிருக்கியான்னு நான் கேட்டதும் நீ தான் என்னை இழுத்து கிஸ் பண்ணியிருக்கணும். எனக்கு உன்னை கிஸ் பண்ண ஆசை. இவ்வளவு ஏன், நீ இப்போ சரின்னு சொன்னா என்னையே உனக்கு கொடுக்க தயார் என்றாள். ராதா அவ்வாறு சொன்னதும் அருண் அவளை ஆச்சரியமாக பார்த்தான். என்னடா பார்க்குற, ஒரு பொண்ணு இப்படி சொல்கிறாளேன்னு நினைக்கிறியா? எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்கு, என்ன நீ கைவிட மாட்ட. நானும் தமிழ் பொண்ணு தான், படிக்க தான் அமெரிக்காவுக்கு வந்திருக்கேன். நீயும் எனக்காக உன் அம்மாவை நம்ம மேரேஜுக்கு சம்மதிக்க வச்சுடுவ. ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டஸ் தான். ஸோ நிச்சயமாக நம்ம கல்யாணம் பண்ணிப்போம். அதான் நாம் இப்போவே கணவன் மனைவி மாதிரியே வாழலாமே என்றாள் ராதா.
எல்லாம் சரிதான், ஆனா எதுவும் முறையா நடக்கணும். உன் கழுத்துல தாலி கட்டின பிறகுதான் நான் உன்னை தொடுவேன்
என்று சொன்னான் அருண். அருண், இங்கே நம்மளை யாரும் கவனிக்கலடா, அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி பேசுற என்று ஏக்கத்தோடு கேட்டாள் ராதா.
அதுக்காக பண்பாட்டை மீறுறதா? இதெல்லாம் நீ தான் என்கிட்ட சொல்லணும்
என அருண் சொன்னதும் ராதா தன்னுடைய இரு கைகளையும் அவன் முகத்திற்கு அருகே கொண்டு வந்து ஆ என்று கத்தினாள். மற்றொரு நாள் இதே போல மழை பெய்த மாலை வேளை ராதா அருணுடைய அப்பார்ட்மெண்ட்டிற்கு வந்தாள். வீட்டை சூப்பராக வச்சிருக்க அருண் என்று சொன்னாள் ராதா.
Thanks Radha. உட்காரு, என்ன வேணும்
என்று கேட்டான் அருண். ராதா அவனை நெருங்கி வந்து நீதாண்டா வேணும் என்றாள்.
ஏய், நீ என்ன ரொமான்ஸ் மூட்ல இருக்கியா?
என்றபடி அருண் அவளுக்காக நூடுல்ஸ் ரெடி பண்ணினான். ராதா அவனை உரசியபடி வந்து, ஆமாடா ஒரு சீனை பார்த்துட்டேன் அதான் என்று இழுத்தாள்.
என்ன பார்த்த?
என்று கேட்டான் அருண். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு லேடியை பார்க்க போனேன். கதவை தட்டிட்டு தான் உள்ளே போனேன். ஹாலில் உள்ள சோஃபாவில் அந்த லேடி அவளோட பாய் ஃப்ரெண்ட் கூட செக்ஸ் வச்சுட்டு இருந்ததை பார்த்துட்டேன். அதை பார்த்ததுலேருந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிட்டேன் என்று ஒருவித ஏக்கத்துடன் சொன்னாள் ராதா.
உடல் தேவை அதிகமானா வரம்புகளை தாண்ட தான் தோண்டும். நீ பார்த்த ஜோடி ஃபாரினர்ஸ் தானே?
என்று கேட்டான் அருண். ஆமாம், அவங்க லிவிங் டுகெதராக இருக்காங்க என்று சொன்னாள் ராதா.
ஆ பாத்தியா, அவங்க கல்ச்சர் அப்படி. ஆனா நாம மெல்லிய மஞ்சள் கயிறுக்கு தான் கட்டுப்படுவோம். அதான் நம்ம பண்பாடு
என்று சொன்னான் அருண். இருக்கட்டும், ஆனால் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க அப்படி இப்படி இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது என்றபடி ஹாலுக்கு போனாள் ராதா. அருண் ரெடியான நூடுல்ஸை இரு பிளேட்டுகளில் எடுத்து வைத்துக்கொண்டு ஹாலுக்கு வந்தான். அங்கே ராதா ஆடைகளை அவிழ்த்து பிறந்த மேனியாக படுத்திருந்தாள். அதை பார்த்ததும் அருண் ஆடி போனான்.
ஏய், என்ன காரியம் பண்ற? முதல்ல ட்ரெஸ்ஸை போடு ராதா.
என்று முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டு ஆவேசமாய் கத்தினான் அருண். ஆனால் ராதாவோ அருண் என்று ஒரு மாதிரியான குரலில் அவனை அழைத்தாள்.
நீ இப்ப ட்ரெஸ்ஸை போட போறியா இல்ல நான் வெளியில போகட்டுமா
என்று அருண் கடுமையான குரலில் சொல்லவும் அமைதியாக ராதா ட்ரெஸ்ஸை உடுத்தி கொண்டாள். அதன் பிறகு மௌனமாக அவள் தந்த நூடுல்ஸை சாப்பிட்டான். பின் ஒற்றை வார்த்தையில் சியூ என்று சொல்லிவிட்டு கிளம்பி போனாள். இரண்டு நாட்கள் அருணுக்கு அவள் ஃபோனும் பண்ணவில்லை. அருண் பண்ணினாலும் ஃபோனை கட் செய்தாள். அருணுக்கு கொஞ்சம் குற்ற உணர்வு இருந்தது.
பாவம், அவளை ரொம்ப காயப்படுத்தி விட்டேனோ
என நினைத்து நினைத்து மிகவும் வருந்தினான். ஒரு வாரம் சென்றது. பொறுக்க முடியாமல் அருண் ராதா அபார்ட்மெண்டிற்கு சென்றான். ராதா தான் கதவை திறந்தாள். இவனை பார்த்ததும் சலிப்பாய் கம் என்று சொல்லிவிட்டு சோஃபாவில் போய் அமர்ந்தாள். அருண் அவள் கையை பிடித்து
சாரி ராதா, சரி வா வெளியில போகலாம்
என்றான். அவள் தன் கையை அவனிடமிருந்து விடுவித்து கொண்டு, நான் வரல, இனிமே நமக்குள்ள எதுவும் இல்லை, குட் பை, நீ போகலாம் என்றாள். அருண் வினோதமாய் அவளை பார்த்து
கேவலம் செக்ஸ் வச்சுக்கலன்னு உண்மையான காதலை வேண்டாங்கிறியா
என்றான். கேவலம் செக்ஸா? இந்த செக்ஸால தான் உலகமே இயங்குது. நீ சொல்றியே பண்பாடு, அதுக்கு அடித்தளமே இந்த செக்ஸ் தான். நாலு பேர் முன்னாடி ஒரு மஞ்ச கயிறை கட்டிட்டு பண்ணுறத கட்டாம பண்ணுனா அது கேவலமா? ஆண் பெண் படைப்பே அதுக்கு தானே என்று சொன்னாள் ராதா.
ஓகே, செக்ஸ் கேவலம் இல்லை, போதுமா? வா வெளியில போகலாம்
என்று அவளை அழைத்தான் அருண். வேண்டாம் அருண், எனக்கு நீ வேண்டாம் என்றாள் ராதா. அதை கேட்டதும் அருண் அதிர்ச்சியாக
ஏன் இப்படி பேசுற
என்று கேட்டான். பின்ன எப்படி பேசுவேன்? ட்ரெஸ் இல்லாமல் லவ்வரை பார்த்தா எந்த ஆணும் சும்மா இருப்பானா? ஆனா நீ என்று கோபமாக சொன்னாள் ராதா.
நான் வளர்ந்த விதம் அப்படி, எதையுமே முறையோடு அனுபவிக்க நினைச்சேன். அது தப்பா?
என்று தன்னிலை விளக்கினான் அருண். எனக்கு பயமா இருக்கு அருண். நாளைக்கு நமக்கு மேரேஜ் ஆன பிறகு ஒவ்வொரு நாளும் செக்ஸ் வேணும்னு உங்ககிட்ட என்ன பிச்சை எடுக்க சொல்றியா? அந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொன்னாள் ராதா. அதை கேட்ட அருண் பரிதவிப்போடு
அப்படி பேசாத ராதா
என்றான். டேய், நீ ஒரு ஆம்பளையான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு அருண் என ராதா சொன்னதும் அருண் ஆத்திரமாக அவள் கழுத்தை பிடித்து சுவரோடு அழுத்தி என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியேறினான்.
சீ
அதன் பிறகு ராதா என்பவளை மறந்தே போனான். இவ்வாறு பழைய நினைவுகளில் மூழ்கியிருந்தான் அருண். அப்போது திடீரென்று கார் நின்றதும் தன்னுடைய பழைய நினைவு கலைந்து
அண்ணா என்னாச்சு?
என்று கேட்டான் அருண்.
மலையாள டிராஃபிக் தம்பி, நம்ம எஸ்டேட் பக்கம் வந்தாச்சு
என்றார் வேலு. அப்போது மழை இல்லை. ஆனால் மழை நீர் கார் கதவு கண்ணாடியில் துளிகளை நிரப்பியிருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த போது அதில் ஒரு பெண்ணின் முகம் தெரிந்தது. நீண்ட விழி, கத்தி போல மூக்கு, சிமிழ் போன்ற வாய், எடுப்பான முகம், கூந்தலை முன்னால் போட்டுக்கொண்டு கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து கொண்டு விலகியிருந்த தன்னுடைய தாவணியை சரி பண்ணி கொண்டாள். அதையெல்லாம் உள்ளே இருந்து அருண் பார்ப்பது அந்த கருப்பு கண்ணாடியின் வெளியே இருந்து அவளுக்கு தெரியவில்லை. அதோடு தன் சிவந்த விரல்களால் ஏதோ எழுதினாள். அப்போது அருண் கோபமாக கண்ணாடியை லேசாக இறக்கினான். திடுக்கிட்டு ஒரு நிமிடம் பார்த்தவள் அலறி அடித்தபடி ஓடினாள். டிராஃபிக் சரியானதும் கார் மீண்டும் புறப்பட்டது. எஸ்டேட் வந்து இறங்கிய அருண் கார் கதவை மூடும்போது தற்செயலாக அந்த கார் கதவின் கண்ணாடியை பார்த்தான். அந்த கண்ணாடியில் அபர்ணா என்று எழுதியிருந்தது அவன் கண்ணில் பட்டது.
இது அந்த பொண்ணு எழுதுனதா தான் இருக்கும்.
என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான் அருண். ஆனால் அந்த பெயர் தன் வாழ்வில் செய்யப்போகும் மாயத்தை அறியாமலேயே தன் வேலையில் மூழ்கி போனான். ஏற்கனவே காதலில் தோல்வி அடைந்த அருணுக்கு இந்த பெண்ணால் அவன் வாழ்க்கையில் மீண்டும் காதல் மலர வாய்ப்பு இருக்குதா? அருண் அந்த பெண்ணை மீண்டும் சந்திப்பானா? எந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர்கள் மீண்டும் சந்திப்பார்கள் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.